அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு நாளை தேவன் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு தருகிற பரிசு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு பரிசின் நாள். ஆகவே மனமகிழ்ச்சியோடு இந்த நாளை துவங்குங்கள். ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குகிறார். உங்கள் எல்லைகளிலே குழப்பம், கலவரம், கஷ்டம், கண்ணீர், பிரச்சனை, சண்டை, போராட்டம் இதுதானே இருக்கிறது. உங்கள் வீடுகளின் எல்லைகளில் இதுதானே நடக்கிறது. வேலை ஸ்தலங்களில் இதுதானே நடக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குகிறாராம். வாழ்க்கையிலே சமாதானமே இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை தான் இது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நம்புங்கள். அதற்கு முந்தின வசனம் சொல்கிறது, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கிற உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய வார்த்தை அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு எவ்வளவு நம்பிக்கையை கொடுக்கிறது. உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறாராம், எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுகிறாராம், திருப்தியாக்குகிறாராம், ஆசீர்வாதமாக்குகிறாராம். இதை விட உலகத்தில் என்ன வேண்டும் சொல்லுங்கள்? இந்த வார்த்தையை விட வேற என்ன வேண்டும்? இந்த வசனத்தை இன்றைக்கு மனனம் செய்யுங்கள். கர்த்தரை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவரே என் எல்லைகளை ஆண்டவரே சமாதானம் உள்ளவைகளாக்கும், என்னை திருப்தியாக்கும் என்று கர்த்தரிடத்தில் இந்த நாளெல்லாம் ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தையும் பெரிய நிறைவான கிருபைகளையும் தந்து உங்களை வழி நடத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, அன்பின் ஆண்டவரே, எங்கள் எல்லைகளையெல்லாம் சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுகிற தேவன், உங்க பிள்ளைகளின் எல்லைகளிலே சமாதானம் இருக்கட்டும். அவர்கள் வாழ்க்கையை திருப்தி ஆக்குங்க, வாசல்களை பலப்படுத்துங்க, தாழ்பாள்களை ஸ்திரப்படுத்துங்க, பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. சமாதான குறைச்சலோடு எந்தெந்த குடும்பம் இருக்கிறதோ எல்லா குடும்பங்களிலும் இன்றைக்கு சமாதான குறைச்சலுக்கு காரணமா இருக்கிற எல்லா காரியங்களையும் விலக்கி போடும்படியா ஜெபிக்கிறேன். உங்க ஆசீர்வாதத்தினாலும் உங்க நிறைவினாலும் உங்க பிள்ளைங்களை திருப்தியாக்குங்கப்பா. பெரிய காரியம் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் எல்லைகள் சமாதானம் உள்ளவைகளாயிருக்கும். கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார். இந்த டுடேஸ் விக்டரியின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் தயவு செய்து இதை பிறரோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதோடு கூட உங்கள் வாழ்க்கையில் பெற்ற சாட்சிகளை எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டால் நாங்கள் அதற்காக தேவனை துதிப்பதற்கு ஏதுவாயிருக்கும். அதோடு கூட மேலும் இந்த ஊழியத்திற்காக அனுதினமும் தயவு செய்து ஜெபம் செய்யுங்கள். இந்த ஊழியத்தை ஜெபத்தினால் தாங்குங்கள். கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் பேசுவார் என்றால் இந்த ஊழியத்தை தாங்குவதற்கும் நீங்கள் முன்வரலாம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இன்னும் பெரிய மகிமையான காரியங்களை நிச்சயம் செய்வார். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் முகத்தை பார்க்கவில்லை, ஆனால் உங்களை நினைவு கூர்ந்து ஜெபம் செய்கிறோம். ஆகவே எங்களையும் ஜெபத்திலே நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.